ஹாய் வணக்கம். இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஜெர்மனில் கஸ்ட்ரோப்பன்ற ஒரு சிட்டியில் தான் நிற்கிறேன். நான் ஏன் இங்கே வந்தேன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது ஜெர்மனில் இந்த கஸ்ட்ரோப் சிட்டியில் ஒரு ஆஞ்சநேயர் கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலுக்கு தான் இன்றைக்கு வந்தேன் நான். பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கோயிலில் என்ன விசேஷம் பண்ணா, இன்றைக்கு வந்து ஆஞ்சநேயர்கிட்ட பிறந்த நாள். அதாவது ஆஞ்சநேயர்கிட்ட பிறந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய சிறப்பாக தான் இங்கே செய்கிறவியல். ஒரே ஒரு கோயிலாக இருக்குது ஆஞ்சநேயர் கோயில். அதோடு நீங்கள் இன்னொன்று பார்த்தீங்கன்னு சொன்னால், ஜெர்மன்லேயே முதல் முதல் வந்த ஹிந்து கோயில் ஆஞ்சநேயர் கோயிலுண்டா அது இந்த ஆஞ்சநேயர் கோயில் தான் கஸ்ட்ரோப்பில். 25 வருஷம் இண்டையோட 25 வருஷம் ஆச்சு இந்த கோயில் வந்து இந்த கஸ்ட்ரோப் என்ற நகருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ஜெர்மன்லேயே முதல் முதல் ஹிந்து கோயில் வந்தது இங்கே கஸ்ட்ரோப்பில். இப்போ இல்லாடாமல் இருக்குது ஹிந்து கோயில். ஆனால் ஜெர்மனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல் முதல் வந்த கோயில்னு சொன்னால் அது இந்த ஆஞ்சநேயர் தானாம். இந்த இதுக்குரிய ஆட்கள் சொன்னவியல். இப்போ பார்த்தீங்கன்னா பூசை நடந்து கொண்டு இருக்குது ஆஞ்சநேயர் கோயிலில். இன்றைக்கு சிறப்பான இதாக இருக்குமேன்னு சொன்னால், இன்றைக்கு ஆஞ்சநேயர் கோயில் பிறந்த நாள் ஆஞ்சநேயருக்கு நிறைய படையல் மற்ற பூசை பொருட்கள் எல்லாம் வாங்கி ஆட்கள் வச்சு நல்ல பெரிய சிறப்பாக தான் நடக்கும் இன்றைக்கு. இதில் ஆட்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்தோன்றிருக்கணும். தூரேருந்து ஆட்கள் வந்திருக்கணும். நீங்கள் தூரம் இருக்கிற ஆட்கள் வேணுமென்னு சொன்னால் இந்த கோயிலில் வந்து சிறப்பாக ஒவ்வொரு ஞாயிறும் பூசை நடக்கும். ஒவ்வொரு ஞாயிறும் நடக்கும் பூசை. 11 மணிலேருந்து 2 மணிக்குள்ளே பூசை நடந்துகிட்டு இருக்கும். நீங்கள் தூரம் இருக்கிற ஆட்கள் வரலாம் இந்த கோயிலுக்கு. ஒவ்வொரு ஞாயிறும் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த கோயிலில் பூசை நடந்து அதுக்கப்புறம் அன்னதானம், ஒவ்வொரு ஞாயிறும் அன்னதானமும் இருக்குது. தூரம் இருக்கிற ஆட்கள் வந்து ஆஞ்சநேயர் அருளை வாங்கிட்டு போகலாம் நீங்கள் விரும்பினா.
ஓம் அஞ்சனாதேவி பெற்ற அனுமனே போற்றி.
இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கஸ்ட்ரோப் என்ற ஒரு சிட்டிலாம் இருக்குது ஜெர்மனில்.
ஓம் ஆஞ்சநேயனே எங்கள் அருமையே போற்றி. ஓம் இன்னலை தீர்க்க வந்த நல்லனே போற்றி.
பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக அந்த படையலோடு நடந்தோன்றிருக்கு பூசை.
ஓம் ஈடிலா வீரதீர இளமையே போற்றி. ஓம் உன்னத வால உச்சி உகந்தவா போற்றி. ஓம் ஊரிலா வண்ணம் காக்கும் முத்தமா போற்றி. ஓம் அன்னரும் கலைகள் வல்லாய் எளிமையே போற்றி. ஓமேற்றமே அருளும் செல்வ மாருதி போற்றி. ஓம் ஐந்தரம் குடனை வென்ற ஆண்டவா போற்றி.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஆட்கள்லாம் நிற்கணும் உள்ளுக்க
ஓம் உயிரினை வழங்க வென்ற உயர்வுடனே ஓம் ஓங்காரம் செய்து துள்ளும் உரிமையே போற்றி.
வந்தோன்றிருக்கிற ஆட்கள் இன்னும்.
ஓம் ஔடதம் தேடி சேர்த்த அதிசயம் போற்றி. ஓம் கண்ணுதல் கருதும் செல்வ கண்மணி போற்றி. ஓம் காற்று அருளால் வந்த கடமையே போற்றி. ஓம் கிண்கிணி தண்டை கொண்ட கிளர்ச்சியே போற்றி. ஓம் கீசகன் பகை அண்ணன் அனுமனே போற்றி.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வெத்திலை எங்களுக்கு நாங்கள் எங்களை நேத்தியலுக்கு வெத்திலை வாங்கி வைக்கலாம்.
ஓம் குரங்கினை தலைமை கொள் துணைவா போற்றி.
அதோட நெய் விளக்குன்னு சொல்லி அதுவும் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வாங்கி கொளுத்தலாம் உங்களுக்கு விரும்பின மாதிரி.
ஓம் கூறிய சொல்லின் செல்வ சுந்தரா போற்றி.
ஓம் கழுதியை களையும்
இந்த சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளையார் இருக்கிறார்.
நீக்கும் ஆஞ்சநேயனே போற்றி.
அதே மாதிரி பின்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நாங்கள் வைக்கிற நேத்தியலை அந்த எழுதி துண்டில் கட்டி கட்டுறதா அந்த பின்னுக்கு கட்டலாம் அப்படியான இடங்களில்.
போற்றி. ஓம் கோடி சூரிய பிரபை கொண்ட இறைவா போற்றி. ஓம் கவ்வையை களையும் செல்வ மாருதி போற்றி. ஓம் சங்கடம் நீக்க
நிறைய பேருக்கு தெரியாது, ஜெர்மனியில் இருக்கிற சில பேருக்கு இந்த Castrop சிட்டியில் அப்படி ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குன்னு சொல்லி தெரியாத ஆட்கள் எல்லாம் இந்த வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு வர்றதுக்கு சான்ஸ் கிடைச்சா கட்டாயமாக நீங்கள் இந்த கோயிலுக்கு வாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மாதிரி ஜெர்மன்லேயே முதல் முதல் வந்த கோயில் என்று சொன்னால் இதுதான் கோயில். அது சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். உங்களுக்கு விரும்பினால் அந்த கோயிலுக்கு நீங்கள் வரலாம். ஒவ்வொரு ஞாயிறும் பூசை நடக்கும். தவறாமல் ஒவ்வொரு ஞாயிறும் பூசை நடந்து கொண்டே இருக்கும். ஒரு நாள் நடக்கிறது பூசை, நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை நல்ல பெருசாக நடக்கும் பூசை. உங்களுக்கு விரும்பினா நீங்கள் வரலாம். தூரம் இருக்கிறார்கள் வந்து பூசையில் கலந்து கொள்ளலாம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்கள் லைனில் நிற்கணும். ஏன் நிற்கணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பூஜைக்குரிய சாமான் வாங்குறதுக்கு நிற்கணும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் உங்களுக்கு முன்னுக்கே போட்டிருப்பேன் என்ன விலை, எவ்வளவு, என்ன மாதிரியான்னு சொல்லி இந்த இது இந்த விலையால். இங்கே பார்த்தீங்கன்னா வெத்திலை மாலை இருக்குது, நெய் விளக்கு இருக்குது, நிறைய சாமான் அதில் போட்டிருப்பேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன விலை, எவ்வளவு அப்படி எல்லாம் இருக்குது. அதில் நீங்கள் பார்த்துட்டு வாங்கலாம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆஞ்சநேயர் சுவாமி சுத்த போது அதுக்கு ஏற்ற மாதிரி ஆட்கள் எல்லாம் ரெடி பண்ணி கொண்டிருக்கணும். பார்த்தீங்கன்னா உள் வீதி மட்டும்தான் சுற்றும் உள்ளுக்குள்ளால். பார்த்தீங்கன்னா பிள்ளையாரை கொண்டு வரணும் முன்னுக்கு சுற்றி கொண்டு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சுவாமி தூக்குறதுக்கு ஆஞ்சநேயர் தூக்குறதுக்கு ரெடி பண்ணி கொண்டு இருக்கணும்.
வீசி வரும் குளிர் சந்திரனாம் தமிழ் காட்டத்திலே அவன் சுந்தரனாம். ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம். ஏது பயம் இனி ஏது பயம், ஸ்ரீராம ஜெயம் சொல்ல ஏது பயம். வாயுவென வரும் தெய்வமடி அவன் வான்மழையே தரும் மேகமடி. மஞ்சள் நிறம் அவன் கண்களடி அந்த மாதவராமனின் தூதனடி. ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம். ஏது பயம் இனி ஏது பயம், ஸ்ரீராம ஜெயம் சொல்ல ஏது பயம். சந்தனமே அவன் வாசனையா, ராமநாமம் ஒன்றே அவன் யோசனையா. வெற்றிகளே அவன் வேதங்களா, சித்தி தரும் திருபாதங்களா. ராம ஜெயம் ஸ்ரீ
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்வீதி சுற்றுறதுக்கு ரெடி ஆகிட்டு அவை சுற்றி கொண்டிருக்கணும். நான் வந்து அந்த உள்வீதி சுற்றுற வீடியோ திறந்து எடுக்கலாமல் போயிட்டுது எனக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்குள்ளால அதை சுற்றி கொண்டு வர்றதுக்கு ரெடி ஆகினோம். இப்போ பார்த்தீங்கன்னா முன்னுக்கு பிள்ளையார் போய் கொண்டு இருக்கிறார். எப்பயுமே பிள்ளையார் தான் முன்னுக்கு போவார், தெரிந்தான் எல்லாருக்கும்.
ஏது பயம் இனி ஏது பயம்,
இதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு இப்போ சுவாமி உள்வீதி சுற்றி வந்துட்டுது. எனக்கு அந்த உள்வீதி சுற்றுற வீடியோ எடுக்கலாம் போயிட்டுது. நான் அலுவலாக போனதால் எடுக்கலாம் போயிட்டுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவாமி சுற்றி முன்னுக்கு வந்துட்டுது திருப்பி அதே இடத்துக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு சுவாமியாக அதே இடத்துக்கு திருப்பி கொண்டு அந்த தரிப்பிடத்தில் வைக்கிற மாதிரி அவைய அந்த சுவாமியை ஆட்டிக்கொண்டே அதில் வைக்க போயினோம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அந்த சுவாமியை கொண்டே அந்த திரைப்படத்தில் வைக்கிறதுக்கு சுவாமி போய்கொண்டிருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் முடிஞ்சு இப்போ திருப்பி ஒரு பூசை ஒன்று நடக்கும். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே முட்டுக்கால்லேருந்து தான் நான் வேண்டிய இந்த ஆஞ்சநேயனை வணங்குறது நார்மலாகவே இங்கே. அதே மாதிரி இப்போ ஒரு பூசை நடக்கும். எல்லாருமே முட்டுக்கால்லேருந்து இந்த பூசையை பார்ப்பினும் எல்லாருமே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் இந்த சுவாமி கொண்டு வச்ச அப்புறம் கடைசியாக நடக்கிற பூசை. இந்த பூசைக்கு எல்லாருமே முட்டுக்கல்லேருந்து கும்பிட்டு இந்த பூசை இதோட முடியுது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கோயிலில் ஆஞ்சநேயர் பிறந்த நாளுடைய அன்னதானம் அதெல்லாம் நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு கொண்டாட்டம் மாதிரி தான் எல்லாமே இருக்குது. முறுக்கு, மோதகம், இனிப்பு, மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இட்டலி, சகல சாப்பாடும் இன்றைக்கு இங்கே வழங்கப்படும். இது வந்து இன்றைக்கு ஆஞ்சநேயர் பிறந்த நாளுடைய வடை, சகல சாப்பாடுமே, வடையிலேருந்து முறுக்குலேருந்து பலகாரங்களில் சகல பலகாரமும், இட்டலி, சாம்பார் என்று சகல வித சாப்பாடும் இன்றைக்கு எல்லாருக்கும் கொடுக்குது. அது இன்றைக்கு ஆஞ்சநேயர் பிறந்த நாளுடைய சாப்பாடெல்லாம் கொடுத்து இன்றைக்கு மிக சிறப்பாக தான் நடக்கும் இன்றைக்கு இந்த பூசை. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் சரியான சனம் இன்றைக்கு. நீங்கள் தூரம் இருக்கிறாக்கள் இந்த ஆஞ்சநேயர் நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு ஞாயிறு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இதாக இருக்கும்.
இதில் நான் பஞ்சாமிர்தம் பொங்கல் இருக்குது, வேணுமெனா தாங்க வாங்க.
பார்த்தீங்கன்னா மஞ்சள் சோறு, புளி சாதம், தயிர் சாதம், சகல சாப்பாடு, இட்டலி, எல்லா சாப்பாடு இன்றைக்கு உண்மையாக எல்லா சாப்பாடுமே இருக்குது இங்கே. பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஒவ்வொரு வருஷமும் இப்படித்தான் சிறப்பாக நடக்கும் இந்த பூசை. நீங்களும் தூரம் இருக்கிறார்கள் வாங்க ஒவ்வொரு வருஷமும். ஓகே, எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும். நான் தொடர்ந்து வீடியோ போடணும். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி எனக்கு நீங்கள் ஆதரவு தந்தால் தான் நான் தொடர்ந்து நல்ல நல்ல வீடியோ போடுவேன். ஓகே, எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோ பார்த்த சகல பேருக்கும் நன்றி. அதோட பார்த்தீங்கன்னா நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ணால் தான் நான் தொடர்ந்து வீடியோ போடுவேன். ஓகே, எல்லா பார்த்த ஆக்களுக்கு நன்றி. நான் அடுத்த வீடியோவில் எல்லாரையும் சந்திக்கிறேன். ஓகே, பாய்.